அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் ஊர் ஃபேமஸ், அதாவது kilakarai ஃபேமஸ் அச்சாறு ஊறுகாய். அதை எப்படி செய்யலாங்கிறதை இப்போ பார்க்கலாம். இது செய்ய வெறும் காய்கறிகள் மட்டும்தான் தேவை. அது என்னென்ன காய்கறிகள்ங்கிறதை இப்போ நான் காட்டுறேன். அச்சார் ஊறுகாய்க்கு எப்போவுமே கொத்தவரங்காய் அதிகமாக தான் சேர்க்கணும். ஒரு நூற்றம்பது கிராம் இருக்கும். ஒரு பெரிய சைஸ் தக்காளி, அஞ்சு வெண்டைக்காய், அஞ்சு பீன்ஸ், நாலு கோழி அவரைக்காய். சின்ன சைஸ் மாங்காயாக இருந்தால் ஒன்று சேர்த்துக்கிறோம், பெரிய சைஸ்னால் பாதி போதும். சின்ன சைஸ் கத்திரிக்காய் நாலு, கேரட் ஒன்று, உருளைக்கிழங்கு கொஞ்சமாக தான் சேர்க்கணும். சின்ன சைஸாக இருந்தால் ஒன்று போதும், பெரிய சைஸ்னால் நான் பாதி எடுத்துக்கிட்டேன். இப்போது இந்த எல்லா காய்கறிகளையும் நல்லா சுத்தமாக கழுவி சின்ன சின்னதாக தான் நம்ம வெட்டி எடுத்துக்கிறணும். அப்போ தான் வேக போடும்போது நல்லா வெந்து வரும். நான் காட்டுற இந்த மாதிரி தான் எல்லா காய்கறிகளையும் கட் பண்ணி நம்ம எடுத்துக்கிறணும். கத்தரிக்காய் மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸாக இருந்தால் நல்லா இருக்கும். நம்ம வேக போட போகிறது குக்கரில் தான், அதனால் கத்திரிக்காய் ரொம்ப மசிஞ்சிரும். அதனால் சைஸ் எல்லா சைஸையும் விட கத்திரிக்காய் மட்டும் கொஞ்சம் பெரிய சைஸாக வெட்டி எடுத்துக்கிறோம். இப்போது எல்லா காய்கறிகளையும் குக்கரில் சேர்த்துக்கிருவோம். எல்லா காய்கறிகளையும் குக்கரில் சேர்த்த பிறகு கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிடுவோம். அதிகமான தண்ணி ஊற்றக்கூடாது. நான் காட்டுற இந்த அளவு இருந்தால் போதும். ஒரு டீ டம்ளர் அந்த அளவு தண்ணி ஊற்றினா போதும். காய்கறியிலேயே நம்மளுக்கு தண்ணி சத்து இருக்கும், அதனால் சீக்கிரம் வெந்துடும். கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்துக்கிருவோம். இதுக்கு மிளகாய்த்தூள் மட்டும்தான் நம்ம சேர்க்க போகிறோம். அது மட்டும்தான் இதோடைய மசாலா. ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போது இது எல்லாத்தையும் ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிருவோம். கொஞ்சமாக நம்ம புளியை ஊற போட்டு அதை கரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கிருவோம். இப்போது இந்த காய்கறி கூட அந்த புளி தண்ணியை சேர்த்து இப்போ குக்கரை மூடி போட்டு மூடிடுவோம். நாலு விசில் வர்ற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். நாலு விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுவோம். ப்ரெஷரை ரிலீஸ் பண்ண வேண்டாம், அப்படியே இருக்கட்டும். ப்ரெஷர் போனதுக்கப்புறம் இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தா இந்த மாதிரி இருக்கும். கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றணும். அந்த காய்கறி தண்ணி எல்லாம் சேர்ந்து இப்படி காட்டும். ஆனால் இது தண்ணியாக இருக்காது. நேரம் போக போக நம்ம இந்த மாதிரி கெண்டணும். கெண்டுனா தான் நல்லா மசிஞ்சு வரும். காய்கறிகள் முழுசாக இருந்தால் நல்லா இருக்காது. கொஞ்சம் அச்சாருக்கு மசிஞ்சு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். Kilakaraiyil அச்சாறு ரொம்ப ஃபேமஸானது. மணல் மேடு, அதாவது பெருநாளைக்கு நாங்கள் மணல் மேடு பூவெட்டன்னு போவோம். அங்கே இதுதான் விற்பாங்க. Kilakaraiyuடைய ட்ரெடிஷ்னல் ஸ்நாக்ஸ்னால் இந்த அச்சாறு தான். இப்போ இதோடைய மெயினாக தாளிப்பு தான். இந்த தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய் இதை எல்லாத்தையும் நல்லா தாளித்து இப்போ இந்த அச்சாறை இது கூட நம்ம சேர்த்துக்கிருவோம். வீட்டுக்கு வர்றவங்க கிட்ட அச்சாறு சாப்பிட்றீங்களான்னு கேட்டால் யாருமே வேணான்னு சொல்ல மாட்டாங்க. அந்த அளவுக்கு இது எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த அச்சார் ஊறுகாயை நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட முடியாது. அப்போவே செஞ்சு அப்போவே சாப்பிட்றணும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும். Thanks for வாட்சிங்.